என்ன தாரிணி நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், இப்படி ஒரு பையனை கல்யாணம் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கா. அத நினைச்சா தான் எனக்கு அவ செட் ஆவாளான்னு தெரியல.
டேய், என்னடா தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க?
வந்துட்டான். அது ஒண்ணுலடா கந்து, தாரிணி பார்க்க அழகா இருக்கா, நல்லா பேசுறா.
ஆ சரி. ம்.
ஆனா அவ நடந்துகிட்ட விதத்தை நினைச்சாதான்டா கொஞ்சம் பயமா இருக்கு.
டேய், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்டா. டேய், அந்த தாரிணி பிரகாஷை டிவோர்ஸ் பண்ணியிருக்கானா ஏதா காரணம் இல்லாமையாடா இருக்கும்?
ஆனா அந்த காரணத்தை தான் நம்மளால தெரிஞ்சிக்கவே முடியாதே. ஏன்னா அவ டைவர்ஸ் ஆனவங்களையே வெறுக்கிறா, டைவர்ஸ் ஆன பொண்ணுங்களையே கேவலமா பேசுறா.
ம்.
இன்ஃபேக்ட் அவளே ஒரு டைவர்ஸியா இருந்துகிட்டு தன்னையே கேவலமா பேசுவாளா?
அப்படின்னா அதுல ஏதோ மர்மம் இருக்குல்ல.
எனக்கு என்னமோ அவ திசை திருப்ப பாக்குறான்னு நினைக்கிறேன்டா. ஏன்னா அப்பதான் நாம அவளை டைவர்ஸின்னு நம்ப மாட்டோம் இல்லையா?
என்னமோ ஏதோடா, தரகர் மாமா அவ டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டாரு. இந்நேரம் இந்த விஷயத்த உங்க அப்பாகிட்ட சொல்லியிருப்பாரு.
ஆனா அப்பாவுக்கு அவளை பத்தி எதுவும் தெரியாது.
தரகர் மாமா எல்லா விவரமும் சொல்லியிருப்பாருடா.
ஆனா தரகர் மாமா தான் அவளுக்கு முதல் கல்யாணத்தை பார்த்து கொடுத்தாருங்கிற விஷயத்த அப்பா கிட்ட சொல்ல வேண்டான்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்பாவை பொறுத்த வரைக்கும் ஒரு டைவர்ஸி தான் வீட்டுக்கு மருமகளா வரணும்.
உங்க அப்பாவுக்கும் பிடிச்சிருச்சு, உனக்கும் பிடிச்சிருக்கு, அப்புறம் ஏன்டா கவலைப்படுற? எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
உனக்கு என்னடா, நீ சொல்லிட்ட. ஆனா கல்யாணங்கிறது ஒரு நாள் சமாச்சாரம் இல்லையே, ஆயிரங்காலத்து பயிராச்சே.
டேய், உனக்கு அவளை பிடிக்கலனா டைரக்டா அவகிட்ட சொல்லிடு.
டேய், எனக்கு அவளை பிடிச்சிருக்குடா.
சரி,
ஆனா அவ நடந்துகிட்ட விதம் தான்.
என்னடா நடந்துக்கிட்ட விதம் அது இதுங்கிற? உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா? யார் மேல தப்புன்னு உனக்கு தெரியுமா?
என்னடா, தரகர் மாமாக்கு பிரகாஷ ரொம்ப நாளாவே தெரியுமா. அவன் ரொம்ப நல்ல பையனா. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு டைவர்ஸ் ஆன விஷயமே நாம சொல்லிதான் அவருக்கே தெரியுமா. சோ அதனால அந்த பையன் மேல தப்பு இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
எனக்கு நம்பிக்கை இல்லடா. பார்க்க பசு மாதிரி இருக்கவங்க எத்தனையோ பேர் எத்தனையோ சில்மிஷங்கள் பண்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள பற்றி முழு விவரம் தெரியாமல் நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது.
சரிடா, எது உண்மையோ. அவ டைவர்ஸிங்கிற விஷயத்த ஏன் மறைக்கணும்?
நீ வேணா டைரக்டாக கேட்டு பாரு அவகிட்டயே.
ஐயோ, அப்படிலாம் கேட்க முடியாதுடா. அப்புறம் கோச்சுக்குவா, ரோஷக்காரி வேற. வேண்டாம்.
கோச்சிப்பா, பிடிவாதக்காரி, ரோஷக்காரி, இத்தனை இருக்கிறவ உனக்கு ஏத்தவளா?
என்னடா பண்றது, அவ அழகுல மயங்கிட்டேன்.
ம்.
இப்போ மனசை மாத்திக்க முடியல. சரி அதை விடு, நீ என் சுச்சுவேஷன்ல இருந்தா என்ன பண்ணுவ அதை சொல்லு.
என்னெல்லாம் தாரிணி மாதிரி ஒரு அழகான பொண்ணு லவ் பண்ணா எனக்கு மற்ற விஷயம் எதுவுமே என் கண்ணுக்கு தெரியாது.
ஆ ஸோ அப்போ டைவர்ஸியா இருந்தாலும் விதவையா இருந்தாலும் ஒத்துப்ப.
அதெல்லாம் ஒத்துப்பேன்டா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணா எங்கள் அப்பா அம்மாவை நினச்சாதான்.
டேய் இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, இந்த நொண்டி சாக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்போ என்னடா சொல்ல வர? உனக்கு என்ன, உங்கள் குடும்ப வழக்கப்படி நான் ஒரு டிவோர்ஸியோ இல்லை விதவையோ கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதானே? கண்டிப்பாக பண்ணிக்கிறேன், இது சத்தியம்.
டேய் டேய், நான் எங்கள் குடும்ப வழக்கத்தை உன்னை ஃபாலோ பண்ண சொல்லலடா. எங்கள் குடும்பத்துக்கு ஏற்பட்ட சாபத்தினால நாங்கள் அதை ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கு. நீ எதுக்குற சும்மா அனாவசியமாக போய்?
டேய், எனக்கும் சமுதாயம் மேலே அக்கறை இருக்குடா. இப்போ நீ வேற சொல்லிட்டல, அதனால் நான் முடிவு பண்ணிட்டேன்.
டேய் நான் எப்படா சொன்னேன் எங்கள் குடும்ப வழக்கத்தை ஃபாலோ பண்ண சொல்லி?
நானும் நீயும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு, நானும் உன் குடும்பத்தில் ஒரு மெம்பர் மாதிரி. அதனால் நான் முடிவு பண்ணது பண்ணது தான், அதில் எந்த வித மாற்றமும் இருக்க போகிறதில்ல.
டேய் கந்து, நல்லா யோசிச்சுக்க. இந்த காலத்தில் கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் எங்கள் குடும்ப வழக்கப்படி பொண்ணு கிடைக்கிறது குதிரை கொம்பு. அப்புறம் பீஷ்மர் மாதிரி அம்பு மேலேயே படுத்துட்டு இருக்க வேண்டியது தான், பார்த்துக்க.
டேய், நான் பீஷ்மனாக இருக்கிறதும் தர்மராக இருக்கிறதும் பிரச்சனை இல்லை. நீ மனசை தெளிவு பண்ணிக்கோ, சரியா? அப்போ தான் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். இங்கே பார், தாரிணி ரொம்ப நல்லவ, கல்யாணம் ஆகாதவ அப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணிக்கோ, ஓகேவா?
சரிடா, நீ என் நண்பன், நீ சொல்கிற மாதிரியே கேட்டுக்கிறேன். நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம்டா.
நானும் உங்கள் குடும்ப வழக்கப்படி ஃபாலோ பண்ணுறேன், ஓகேவா?
நண்பன்டா நீ.
நண்பேண்டா.
<laughs>